சென்னை சென்ட்ரல் டெல்லி இடையே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ரயில் இயங்க தொடங்கி 48வது ஆண்டு தினம் கொண்டாடப்பட்டது. தென்னிந்தியாவையும் வட இந்தியாவையும் இணைக்கும் இந்த அதிவிரைவு எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை 1976ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி துவங்கப்பட்டது. பல ஆண்டுகளாக சென்னைக்கும் டெல்லிக்கும் இடையே இயங்கி வரும் இந்த தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ரயில் 2182 கிலோமீட்டர் தூரத்தை 10 நிலையங்கள் வழியாக கடக்கிறது. இந்த மைல்கல் சாதனையை குறிக்கும் வகையில் டாக்டர் எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை கோட்ட முதுநிலை வணிக மேலாளர், ரயில் நிலைய இயக்குநர், அதிகாரிகள், பணியாளர்கள் மற்றும் பயணியர் கேக் வெட்டி கொண்டாடினர். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. பின்னர் புதுடெல்லி புறப்பட்ட ரயிலை அவர்கள் வழியனுப்பி வைத்தனர். என்ஜினியரிங் கல்லூரி மாணவர்கள் தரவரிசை தகவல்களை தவறான தொலைபேசி எண் மற்றும் மாவட்ட விவரங்களுடன் மாற்றி வெளியிட்ட நபர்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசில் புகார் அளிக்கப்படும் என தொழில்நுட்ப கல்வி ஆணையர் ஆப்ரஹாம் தெரிவித்துள்ளார். பருவக்காற்றின் வேக மாற்றம் காரணமாக தமிழகத்தில் பெய்து வரும் மாலை மற்றும் இரவு நேர மழை மேலும் சில நாட்கள் தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடிக்கான மானியம் பெற ஆன்லைனில் மட்டுமே விவசாயிகள் பதிவு செய்ய வேண்டும் என்று வேளாண் துறை உத்தரவிட்டுள்ளது. வணிக பிரிவில் 300 சதுர மீட்டருக்கு உட்பட்ட கட்டடத்தில் வீடு மற்றும் வணிக நிறுவனம் இணைந்து இருந்தாலும் புதிய மின் இணைப்பு வழங்க கட்டட பணி நிறைவு சான்று கேட்கக்கூடாது என்று பொறியாளர்களுக்கு மின்வாரியம் உத்தரவிட்டுள்ளது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மாநகராட்சி மேயராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சரவணன் உள்ளார். ஆட்டோ டிரைவராக இருந்து மேயரானவர் இவர். கூட்டணி கட்சியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர்களுக்கு சரவணன் மேயராக தேர்வு செய்யப்பட்டது பிடிக்கவில்லை. இதனால் சரவணன் மேயரானது முதல் திமுக கவுன்சிலர்கள் அவருடன் மோதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மேயர் கூட்டும் முக்கியமான மாநகராட்சி கூட்டத்திற்கு வராமல் திமுக கவுன்சிலர்கள் புறக்கணிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் மாநகராட்சி வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கும் என மாநகராட்சி அதிகாரிகளும் பிற கட்சிகளின் கவுன்சிலர்களும் கூறுகின்றனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களின் ஊதிய உயர்வு தொடர்பான பேச்சுவார்த்தை இம்மாத இறுதியில் நடைபெறும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் போலி உயில்கள் மூலம் நிலங்கள் பத்திரப்பதிவு செய்யப்பட்ட மோசடி வழக்கில் சென்னையைச் சேர்ந்த பெண்ணை சிபிசிஐடி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு நடத்துவதாக மக்களவையில் மயிலாடுதுறை காங்கிரஸ் MP R. Sudha குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக மீனவர்கள் விவகாரத்தில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுவது ஏன் என்று டெல்லியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக மீனவர்கள் கடந்த 40 ஆண்டுகளாக இலங்கை கடற்படையினரால் தாக்கப்பட்டு வருகின்றனர். தமிழக அரசியல் கட்சி தலைவர்களும் பிரச்சினைக்கு தீர்வு கோரி வந்த நிலையிலும் நிலைமை மோசமடைந்துள்ளது. இந்நிலையில் தமிழக மீனவர்களை நம்பிக்கை இழக்க வைக்க வேண்டாம் என்று திருச்சி மக்களவை தொகுதி மதிமுக உறுப்பினர் துரை வைகோ மத்திய அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். எந்த குற்றமும் செய்யாத நிலையில் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக தனக்கு எதிராக அமலாக்கத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். வார விடுமுறை தினங்களை முன்னிட்டு 940 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார இறுதி நாட்களான இன்று வெள்ளி, நாளை சனி, ஞாயிறு ஆகிய தினங்களை முன்னிட்டு சென்னையில் இருந்து இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலான பயணிகள் தங்கள் பயணத்தை மேற்கொள்ள உள்ளதால் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை மனநல காப்பகத்தில் சேர்க்க எடுத்த நடவடிக்கை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவையில் முதலமைச்சர் மு.க. stalin இன்று தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின்படி அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் சேரும் 3.28 லட்சம் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. பள்ளி மாணவர்களிடையேயும் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக கூறி அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மகாராஷ்டிர மாநிலம் கோலாப்பூர் மாவட்டத்தில் உள்ள கேசவராவ் போசாலே திரையரங்கில் நேற்று இரவு 9 மணியளவில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. சிறிது நேரத்தில் தீ மளமளவென பற்றி எரிந்து திரையரங்கம் முழுவதும் பரவியது. இந்த தீ விபத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளன. வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் தாக்கப்படுவது கவலை அளிக்கிறது என்று அசாதுதீன் ஒவைசி தெரிவித்துள்ளார். சிறுபான்மையினரின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கும் பொறுப்பு வங்காளதேச அரசுக்கு உண்டு என்றும் ஒவைசி கூறியுள்ளார். வயநாட்டில் 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலச்சரிவு பேரிடர் சம்பவம் தொடர்பாக கேரள உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்துள்ளது. ஜாதி சான்றிதழ் உள்ளிட்ட எந்த ஆவணத்தையும் போலியாக கொடுத்து அரசு பணியில் இணைந்தாலும் அவர்களின் பதவியை பறிக்க இப்போதைய சட்டங்களிலேயே வழிவகை உள்ளது என்று மத்திய அரசு தரப்பில் மாநிலங்களவையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகட் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விவகாரத்தால் மாநிலங்களவையில் அமளி ஏற்பட்டது. அவைத் தலைவர் ஜெக்தீப் தன்கருடன் வார்த்தை மோதலில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் நடத்தை மீது அதிருப்தி தெரிவித்து ஜெக்தீப் தன்கரும் அவையில் இருந்து சிறிது நேரம் வெளியேறினார்.